வணக்கம். ஒரு அஞ்சு ஆறு வீடியோவில் நம்ம வந்து நன்னடத்தை விதி Central Civil Services Conduct Rules nineteen sixty four பல விஷயங்களை பேசணும். இந்த வீடியோவில் வந்து அரசு ஊழியர் அசோசியேஷன் இல்லை சேரலாமா, அப்படி சேர்ந்தால் என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன தடைகள் தடங் தடைகள் இருக்குங்கிறத நம்ம இதில் பார்ப்போம். அரசு ஊழியர்கள் சங்கங்களில் இணையலாமான்னா இணையலாம். எந்த மாதிரி சங்கம்னா பிரச்சனை இல்லாத சங்கமாக இருக்கணும். எப்படி? எந்த ஒரு அரசு ஊழியரும் இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாடு அல்லது பொதுமக்களின் நலன்களுக்கு பாதகமாக செயல்படுமானால் அந்த மாதிரி சங்கத்தில் அவங்க சேர முடியாது. No government servant shall join or continue to be a member of an association the objects or activities of which are prejudicial to the interest of the sovereignty and integrity of India or public order or morality. அந்த மாதிரி இருக்கிற, அதாவது சட்டவிரோதமான சங்கங்களில் உறுப்பினராக இருந்தால் உங்கள் வேலைக்கு ஆபத்து. அந்த மாதிரி அவங்களுக்கு உறுப்பினர் இல்லை, அவங்க சப்போர்ட்டாக இருக்கக்கூடாது, மறைமுகமாகவும் சரி நேரடியாகவும் சரி எந்த தொடர்பும் வச்சுக்கக்கூடாது. டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ் அண்ட் ஸ்ட்ரைக்ஸ், போராட்டம் பண்ணலாமா? எந்த அரசு ஊழியரும் இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாடு, மாநிலத்தின் பாதுகாப்பு, நாட்டின் பாதுகாப்பு, மற்ற நாடு நட்புகளின் உறவுகள், பொது ஒழுங்கு, கண்ணியம் அல்லது ஒழுக்கம் ஆகியவற்றின் நலன்களுக்கு பாதகமான எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்திலும், அதே மாதிரி நீதிமன்ற அவமதிப்பாக இருந்தாலும் அந்த இதுகளையும் சேரக்கூடாது, இல்லை மற்றவங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் அதுலேயும் சேரக்கூடாது. அந்த மாதிரி எந்த விதமான போராட்டத்திலும் ஈடுபடுத்தி கொள்ளக்கூடாது. அப்படி பங்கேற்றாங்கன்னா அதுவும் சட்டவிரோதம். அரசு ஊழியர் நடத்தை விதியிலையும் அவங்களுக்கு பிரச்சனை வரும். சரி, அப்போ போராட்டம் மற்றதில் பண்ணலாமான்னா போராட்டத்துக்கு கோர்ட்டும் அனுமதி கொடுக்கல, அரசாங்கமும் strike is not a fundamental right அப்படின்னு சொல்லி கிளாரிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு அசோசியேஷன், அரசு ஊழியர் சங்கங்களில் உறுப்பினராக இருந்து அவங்க கோரிக்கை க்காக போய் பேசுகிறாங்க அப்படிங்கிறது வந்து தவறாக வராது. ஆனால் அந்த சங்கம் வந்து அரசாங்கத்தால், அந்த டிபார்ட்மெண்ட்டாலையும் அரசாங்கத்தாலையும் ரெகக்னைசன் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கணும். அப்படி இருந்தால் அந்த மாதிரி சங்கத்தில் சேர்றதுல தவறு இல்லை. பட் அவங்க தவறான நடவடிக்கைகள் செய்கிறதுல இறங்க முடியாது, அது கவனமாக இருக்கணும். எந்த அரசு ஊழியரும் அவர் சேவை அல்லது வேறு எந்த அரசு ஊழியரின் சேவை தொடர்பான விஷயத்தில் வேலை நிறுத்தம் அல்லது வேலை நிறுத்த வற்புறுத்தல் அல்லது உடல் உடல் ரீதியான வற்புறுத்தலுக்கு துணையாகவோ இருக்கக்கூடாது. அதாவது ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, நீங்கள் போகலை, ஸ்ட்ரைக் பண்ணீங்கன்னா நோ ஒர்க் நோ பே, வேலைக்கு வரலனா சம்பளம் கிடையாதுங்கிற ரூல் வந்து அப்ளிகபிள் ஆகிடும். அது போக டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கலாம், ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படலாம். இது ஒரு பக்கம். சரி, ஒரு சங்கம், அரசு ஊழியர் சங்கம் வந்து இன்னைக்கு டோக்கன் ஸ்ட்ரைக், ஒரு நாள் வேலை நிறுத்தம்னு சொல்கிறாங்க. அரசாங்கம் நீங்கள் யாரும் லீவில் போகக்கூடாது, அப்படி வேலை நிறுத்தம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி உடனே சர்க்குலர் ஆர்டரும் போட்டுருவாங்க. சரி, போட போகக்கூடாது, போகிறாங்க. மீறி அரசு ஊழியர் சங்கம் வந்து அந்த மாதிரி கால் பண்ணுறாங்க. நீங்கள் போனீங்கன்னா நான் அரசாங்கம் பார்த்து முடிவு பண்ண நடவடிக்கை எடுக்கணும்னா எடுக்க முடியும். ரூல் படி அப்படி பண்ண முடியாது. இது ஒரு பக்கம். சரி, வார்ன் பண்ணி விடுறது வாய்ப்பு இருக்குது, ஆனால் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உங்கள் அதிகாரம் இருக்குது. அதனால் நம்ம போகிறது தவறு, ஸ்ட்ரைக் பண்ணுறது தவறு. ஆனால் இதில் கடுமையான தவறு என்னென்னா, நீயும் போகாமல் இருந்து வேலைக்கு போகிறவங்க தடுக்கிறது, போக விடாமல் ஃபிசிக்கலாக தட்டணும், குறுக்க நின்று அவனை பயமுறுத்தி விரட்டுறது, இல்லைன்னா மிரட்டுறது, இந்த மாதிரி செஞ்சால் அது கிரிமினல் குற்றத்துக்கும் போகும், கடுமையான நடவடிக்கை கிடக்கும். அதனால் அந்த மாதிரி இதெல்லாம் இறங்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த ரூலுடைய விதி. இப்போது எந்த ஒரு அரசு ஊழியரும் அரசாங்கத்தின் முந்தைய அனுமதி, முன் அனுமதி இல்லாமல் முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ ஒரு செய்தித்தாள்லையோ அல்லது மற்ற பெரியாடிக்கல்ஸ், வார பத்திரிகை, மாத பத்திரிகை, பருவ வெளியீடுனா பெரியாடிக்கல்ஸ் அதுலேயோ அல்லது எலக்ட்ரானிக் மீடியா, இந்த மாதிரி எதுலேயுமே சேர்ந்து பணி செய்கிறது தப்பு. அதாவது நான் பார்ட் டைமாக பண்ணுறேன் இல்லை ஹாபியாக பண்ணுறேன்னா எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் ஒரு புக்கு நீங்கள் அந்த சயின்டிஃபிக் ஆர் எஜுகேஷன் பேஸ்டு அறிவு சார்ந்த புக்கு எதாவது வெளியிடுறீங்கன்னா கவர்மெண்ட்டை பெர்மிஷன் வாங்கிட்டு டிபார்ட்மெண்ட்டில் எழுதி கொடுத்து அந்த புக்கு டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து பெர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் ரிலீஸ் பண்ணலாம். அந்த மாதிரி செய்கிறதுக்கு இடம் உண்டு. அப்படி முன் அனுமதி இல்லாமல் செய்தால் அரசு ஊழியருக்கு இந்த கான்டாக்ட் ரூல் விதிமுறை மீறின தவறுல பிரச்சனையில மாட்டிக்கிடுவாங்க. ஒரு அரசு ஊழியர் தனது உத்தியோகத்தின் பூர்வமான கடமைகளை நிறைவேற்றும் போது ஒரு புத்தகத்தை வெளியிட்டாலோ அல்லது பொது ஊடகத்தில் பங்கேற்றாலோ இந்த தடை பொருந்தாது. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, இப்போது டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் ஆனுவல் ரிப்போர்ட்டு மற்ற புக்ஸ் நிறைய ரிலீஸ் பண்ணுறாங்க. அது ஒரு எடிட்டோரியல் கமிட்டிலாம் போட்டு அவங்க பண்ணுவாங்க. அது அவங்க வேலை. ஸோ அவங்க அதுக்கெல்லாம் பெர்மிஷன், அதை ஏற்கனவே ஆர்டர் போட்டால் அதன்படி தான் அவங்க பண்ணுறாங்க. அதனால் அது வந்து அதுக்கு எங்கே பெர்மிஷன், ஏற்கனவே ஆர்டர் போடாமல் அவங்க செய்ய முடியாது. கமிட்டி அவங்களுக்கு பொறுப்பு வந்து கொடுத்து ஒர்க் அசைன் பண்ணியிருப்பாங்க. அதனால் அது தவறு கிடையாது. அது வந்து it is part of duty. அதனால் அதை இதில் சம்மந்தப்படுத்தக்கூடாதுன்னு சந்தேகம் வரக்கூடாதுங்க இவ்வளோ விளக்கம்லாம் கொடுத்துருக்குறாங்க. வேறு ஒன்றும் கிளாரிட்டி வேணுங்கிறதுக்காக இதை சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மாதிரி ஒரு புக்கு வெளியிடும் போதோ அல்லது ஊடகத்தில் போய் நீங்கள் கலந்துரையாடும் போதோ பெர்மிஷன் வாங்கிட்டு செய்யும்போது நீங்கள் பேசுகிறது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து, இது அரசாங்கத்து கருத்து இல்லைங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்தணும். காரணம் என்னென்னா, அரசாங்கத்து கருத்தை நீங்கள் வெளியிட வேண்டிய சூழ்நிலைன்னா அரசு அப்ரூவலோடு நீங்கள் பண்ணுவீங்க. அது வந்து you represent government, நீங்கள் அரசாங்கத்தை சார்பாக பேசுகிறீங்கன்னு அர்த்தம். இது தனிப்பட்ட முறையில் நீங்கள் போய் பண்ணும்போது நீங்கள் சொல்கிறது வந்து அரசாங்கத்துடைய கருத்தாக சொல்லி இடம் வரக்கூடாதுங்கிறது முக்கியமான பாயிண்ட். அதை மனசில் வச்சுக்கணும். இத்துடன் இந்த அசோசியேஷனில் சேர்றது, சங்கத்தில் சேர்றது, மற்ற மீடியாவில் சம்மந்தப்படுறது பற்றிய ரூலை பற்றி பார்த்துட்டோம். இனி வரக்கூடிய மீதி நடத்தைகளை இனி வரக்கூடிய ரெண்டு மூணு வீடியோவில் முடிச்சிடலாம்னு நம்புகிறேன். நன்றி.